குணேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சேலம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி மண்ணின் மைந்தன் அப்துல் வாசிக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே முன்னாடி நிற்கிறாள், தயவு செஞ்சு ஓரமா அந்த சைடாச்சு போயிடலுங்க. இந்த பக்கம் இருந்தா என்னன்னு தெரியும்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூங்குன்ற நாடு சுண்டக்காடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் குரல் நினைவாக வைகை விஜய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
எங்கிட்ட வாங்க கேட்கலாம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் S.கல்லம்பட்டி மோட்டார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாய் பிரதர்ஸ் பெரிய ஊரிச்சேரி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க,
சீட்டி அடியை கைதட்டுங்கள். வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் பாய் பிரதர்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.